வணக்கம் என்ஜி பார்ட்னர்ஸ், நான் உங்கள் ஆதித்யா. ஹோமம், அதுவும் தன்வந்திரி ஹோமம் பண்ணுனா நோய் உடனே நீங்கிருது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் தன்வந்திரி ஹோமம் பண்ணா நோய் போயிருது? ஹோமம் பண்ணா நோய் போயிருமா அப்படின்னு ஒரு சந்தேகமும் இருக்கும்ல. ஆக்சுவலி ஹோமம் பண்ணா நோய் போவாது, இல்ல பரிகாரம் செஞ்சா நோய் போவாது. இதுல உள்ள அறிவியல் ரீதியான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வாழ்ற பூமி இருக்கு, பூமிக்கு மேல 9 கோள் இருக்கு. இந்த 9 கோளுக்கும் ஒரு சில விஷயங்களை நம்ம முன்னோர்கள் வகுத்து வச்சிருக்காங்க. அது வேலையா இருக்கலாம், கலரா இருக்கலாம், நபரா இருக்கலாம், ஆட்களா இருக்கலாம், பொருளா இருக்கலாம். அது நீங்க டீட்டெயிலா அஸ்ட்ராலஜி படிச்சீங்கன்னா புரியும். நான் அதெல்லாம் போக விரும்பல, அது ரொம்ப டீட்டெயிலா போயிடும். இப்ப ஹோமம் பண்ணா ஏன் நோய் தீருது அப்படின்னா, இப்ப இந்த தன்வந்திரி ஹோமம் பண்ணும்போது அந்த ஹோமத்துல வந்து பாத்தீங்கன்னா சீந்தில் கொடி அண்ட் then வந்து பாத்தீங்கன்னா நாயுருவி, இதை வந்து ரொம்ப பயன்படுத்துவாங்க. இந்த சீந்தில் கொடி அப்படிங்கிற மூலிகை என்ன இருக்கு அப்படின்னா, இந்த சீந்தில் கொடி அப்படிங்கிற மூலிகையில வந்து பாத்தீங்கன்னா கேது செவ்வாய் அந்த கிரகத்தோட மின்காந்த அலைகள், அதாவது மின்காந்த எனர்ஜி, அந்த எனர்ஜி இருக்கு. அண்ட் then வந்து நாயுருவி செடியில வந்து பாத்தீங்கன்னா கேது சந்திரன் இந்த ரெண்டு கிரகத்தோட காம்பினேஷனான எனர்ஜி, மின்காந்த அலைகள். இப்ப பாருங்க, இந்த வீடியோ ஒரு சில பேர் பார்த்துட்டு மின்காந்த அலைகள்னு ஒரு விஷயம் சொன்னல, அது இங்கிலீஷ்ல பேர் வச்சு ட்ரெண்டா இருப்பான் பாருங்க. ஏன்னா நான் சொல்ற ஒவ்வொரு துணுக்கையும் திருடி இப்ப ட்ரெண்ட் செட்டா இருக்கிற ஒருத்தன் வந்து அதை வெளிப்படையா சொல்லிட்டு இருக்கிறான். சரியா பொழைச்சு போறான் போங்க, எடுத்துட்டு போறேன், நம்ம துப்பை வச்சு அவன் சாப்பிட்டு போறான், அதை பத்தி ஒன்றும் கவலை கிடையாது. ஏன்னா இது வந்து பாரம்பரியமா என்னுடைய தாத்தா நிறைய தகவல்கள் கொடுத்துருக்காரு. அந்த தகவல்கள்லாம் வந்து சொன்னா நிறைய சொல்லலாம். ஓகே, இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். அந்த சீந்தில் கொடியும் நாயுரியும் அந்த ஹோமத்துல போட்டு நல்லா ஹோமம் பண்ணும்போது அதுல இருந்து புகை கிளம்பும்ல, அந்த புகை என்ன ஆகுதுன்னா அவங்களுடைய மூச்சு காத்துல கலக்குது. மூச்சு காத்துல கலக்கும் போது அவங்களுடைய உடம்பு ஃபுல்லா அந்த சீந்தில் கொடியில இருக்கக்கூடிய கேது செவ்வாயோட எனர்ஜியும் நாயுருவி செடியில இருக்கக்கூடிய கேது சந்திரனோட எனர்ஜியும் முழுசா அவங்க உடம்பு ஃபுல்லா பரவும். அப்படி பரவும் போது என்ன நடக்குது அப்படின்னா நோய் உடனே தீந்துருமா? கிடையாது. அதாவது அந்த எனர்ஜி பிறக்கும் போதே அதிகமா இருக்கக்கூடிய டாக்டர்ஸ், அந்த எனர்ஜி பிறக்கும் போது அதிகமா இருக்கக்கூடிய சித்த மருத்துவர்ஸ், இவங்க யாராவது நீங்க எவர் மூலியமா தேடி கண்டுபிடிச்சு மீட் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இல்ல நீங்க எங்கேயாவது உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பீங்க, எங்கேயாவது உட்காந்து டீ குடிச்சிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க வருவாங்க, இங்க ஒரு ஆள் இருக்காரு, இவர் வந்து இந்த நோயை சரி பண்றாரு அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு கிடைக்கும். உடனே அங்க போவீங்க, அவர் கையில வாங்கி மெடிசன் சாப்பிடுவீங்க, உடனே அந்த நோய் காணா போயிடும். இதுதான் வந்து ஹோமம் பண்றதுக்கான அறிவியல் உண்மை. இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணியிருக்குன்னா ஒரு விஷயத்துக்கும் ஒரு விஷயத்துக்கும் ஒரு கனெக்ட் பண்ணி வச்சிருக்கு, அது ஒரு ப்ரோக்ராமிங் பண்ணி வச்சிருக்கு. அந்த ப்ரோக்ராமிங்கை வந்து நிரூபி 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 அப்படின்னு சில பேர் மூளை வெளியே தொங்கும் பாருங்க, அவனுங்க பேசுவானுங்க. சில விஷயம்லாம் நிரூபிக்க முடியாது, அனுபவத்துல அதை எடுக்க முடியும். வேணும்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். எப்படி இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு எப்படி நீ சொல்ற, உங்க தாத்தா சொன்னாரு அப்படின்னு நீ சொல்றிய அப்படின்னா, எங்க தாத்தா மட்டும் கிடையாது, நம்ம முன்னோர்கள் இதை வழி வழியா வழிபாடுங்கிற பேர்ல நமக்குள்ள இந்த சயின்ஸை புகுத்திட்டு போயிருக்காங்க. ஆனா அது காலப்போக்குல மூட நம்பிக்கை, முட்டாள்தனம் அப்படிங்கிற மாதிரி மாறிடுச்சு. நிறைய இடைச்சொருள்களும் அந்த விஷயத்துக்குள்ள வந்துருச்சு. சரி, ஓகே, இதுக்கான சாலிட் எவிடன்ஸ் சொல்லு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து திருடு போயிடும், ஓகேங்களா? இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி, இன்னைக்கு இருக்கிற சயின்ஸ், ஓகே, அதாவது 2025ல இருக்கக்கூடிய ஏஐ அப்படிங்கிற சயின்ஸ்லாம் இருந்தாலும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் மிலிட்ரி டிபார்ட்மெண்ட்டும் ஒரே ஒரு உயிரினத்தை ரொம்ப நம்பும். என்ன ஒரு உயிரினம்? சிம்பிளுங்க, நாய் அப்படிங்கிற உயிரினம். அந்த நாயை கூட்டிட்டு போய் அங்க மோப்பம் பிடிக்க வைப்பாங்க. அந்த நாய் என்ன பண்ணும், ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் பயணம் செய்யும், இல்ல ஒரு கொஞ்ச தூரத்திலேயே பயணம் செய்யும். கரெக்டா அந்த திருடின ஆள் யாரு, கொலை பண்ண ஆள் யாரு அப்படிங்கிற அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சு கொடுக்கும். அது எப்படி கண்டுபிடிச்சு கொடுக்குதுன்னா, இத்தனை பேர் இருக்காங்க ரோட்ல, யாரையாவது ஒருத்தர் போய் அந்த நாய் வந்து காட்டி கொடுக்கலாமே, கரெக்டா அவனை மட்டும் எப்படி கரெக்டா காட்டி கொடுக்குது, இல்ல இந்த இடத்துலதான் குண்டு இருக்கு அப்படிங்கறத எப்படி கரெக்டா காட்டி கொடுக்குது அப்படின்னா, அந்த பிரபஞ்சத்துல நாய்க்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் உள்ள தனிப்பட்ட டிஎன்ஏ பேட்டர்னான வாசம், எனர்ஜி, அந்த எனர்ஜியை கண்டுபிடிக்கக்கூடிய சக்தியை இயற்கையாவே இயற்கை வந்து அதுக்கு படைச்சிருக்கு. அதனால அது கரெக்டா கண்டுபிடிக்குது. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது, நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய வேர்வையும் நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய ரத்தமும் நம்மளுடைய முடியும் நம்மளுடைய நகமும் தனிப்பட்ட முறையில ஒரு சக்தியை வாங்கியிருக்கு. இதுக்கு உதாரணம், இத்தனை கோடி பீப்புள்ஸ் இருந்தாலும் உங்க கண்ணில் உள்ள தனிப்பட்ட ஐடியோ இல்ல உங்க கைரேகையில் உள்ள தனிப்பட்ட ஐடியோ தானே இங்க செயல்படுது. ஆதார் கார்டு எடுக்கும்போது நீங்க போய் கொடுத்துருப்பீங்களா? ஸோ ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவல், ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட வாசமும் எனர்ஜியும் இருக்கு. இந்த எனர்ஜியை பிரிச்சு பார்க்குற சக்தி நாய்கிட்ட இருக்கு. ஸோ அந்த உணர்வின் பேர்ல தான் ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு பொருட்களுக்கும் ஒரு தனிப்பட்ட எனர்ஜி இருக்கு. அந்த எனர்ஜி மூலியமா ஒரு செயல்பாடுகளை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சு வச்சாங்க. இதை தான் இன்னைக்கு வந்து பில்லி, சூனியம், பரிகாரம், வழிபாடு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து பிரிச்சு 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 பிரிச்சு, மாமா சொல்லுங்க பிரிச்சு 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 வச்சிடறேன் அப்படின்னு சொல்லி சூரி சொல்லுவார்ல, அந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்காங்க. That's all. So energy, உங்களுக்கு ஒரு வேலை நடக்கணும் அப்படின்னா அந்த வேலையோட எனர்ஜி யாரோடைய உடம்புல அதிகமா இருக்கு, எந்த மரத்துல அந்த எனர்ஜி அதிகமா இருக்கு, எந்த பொருள்ல அந்த எனர்ஜி அதிகமா இருக்கு அப்படின்னு அந்த எனர்ஜி உங்க உடம்புக்குள்ள எடுக்கும் போது அந்த எனர்ஜி அதிகமா உள்ள நபரையோ பொருளையோ சந்திச்சு உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொண்டாந்து கொடுக்கும். இதுதாங்க சிம்பிள் தன்வந்திரி யாகத்தோட சீக்ரெட். தன்வந்திரி யாகம் மட்டும் கிடையாது, இன்னும் பல வகையான யாகங்கள் இருக்கு. அந்த யாகத்துல பயன்படுத்தக்கூடிய மூலிகைகளும் ஒவ்வொரு கிரகத்துக்கான தனிப்பட்ட செயல்கள், ஒவ்வொரு கிரகத்துக்கான தனிப்பட்ட வேலைகளை செயல்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பாம்பு புற்று போய் வழிபடுறாங்கல்ல, அது வந்து சில பேர் மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்றாங்க. அதுல உள்ள அறிவியல் என்ன அப்படின்னா, பாம்பு வசிக்கும் இடம் புத்துக்குள்ளதான் போய் பாம்பு வசிக்கும். ஆனா அது கரையான் கட்டின புத்து தான். பாம்போடைய உடம்புல என்ன எனர்ஜி இருக்குன்னா ராகு கேது அப்படிங்கிற அந்த சாயா கிரகத்தோட எனர்ஜி இருக்கு. இந்த ராகு கேது நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லி அஸ்ட்ராலஜில சொல்லுவாங்க. இது நம்ம உடம்புல கண்ணுக்கே தெரியாத நோய்கள் இருக்குல்ல, கண்ணுக்கே தெரியாத நோய்கள்னா லேசர் ட்ரீட்மெண்ட்டோ இல்ல அட்வான்ஸ் கேமராவில மூலியமா கூட இவனுக்கு என்னதான் நோய் இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்றாங்களா, அந்த மாதிரியான நோயெல்லாம் வந்து ராகு கேது கொடுக்கறது. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் வந்து அந்த புத்துக்கண்ணுக்கு போய் நீங்க வழிபாடு செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. எது செய்யணும், அங்க போய் ஒரு 1 hour உட்காந்துருக்கணும். அந்த புத்துக்கண்ணோட மண் எடுத்து நெத்தியில வைக்கும்போது அக்ஞா சக்தி வழியா அந்த உடல் ஃபுல்லா பரவி ராகுவோடைய சக்தியோ கேதுவோட சக்தியோ உங்களுக்கு குறைவா இருக்கும்போது உங்க உடம்புக்கு அந்த எனர்ஜி கிடைச்சி நீங்க அந்த பாதிப்புல இருந்து தப்பிச்சுக்குவீங்க. இதுதான் வந்து வழிபாடு, இதுதான் வந்து புத்துக்கண் வழிபாடோட சீக்ரெட். இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அடுத்தடுத்த வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆதித்யா.